ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். காலையில அந்த நகரத்துல சூரியன் உதிக்குது. அப்போ ஒரு பிச்சைக்காரன் அங்க உள்ள குப்பைகள் எல்லாம் குப்பை மேட்டெல்லாம் கிளறிட்டு இருக்கான். கிளறிட்டு அவன் அங்க உள்ள பொருட்கள்லாம் சேகரிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வருவான். இப்படி அவனுடைய வாழ்க்கை அன்றாட போயிட்டு இருக்கு. அவனுடைய பெயர் சலீம். சலீம் சலீமோட வாழ்க்கை இப்படிதான் நடந்துருக்கு. அவனை நிறைய பேர் பார்த்துட்டு குப்பைக்காரன் வந்துட்டான், குப்பை வியாபாரம் வந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து கிண்டல் அடிப்பாங்க. எதுவுமே காதுல வாங்கிக்காம அவன் பாட்டுக்கு தினந்தோறும் போறது, குப்பை பொறுக்கிறது, வீட்டுக்கு வர்றது அப்படின்னு இருப்பான். அதே நேரத்துல அவன் வீட்டுல அடுப்பு கூட கிடையாது. அந்த அளவுக்கு அந்த வீடு வெறுமையா இருக்கும். அவன் காலைல எந்திரிச்சு அந்த பொருளை வித்தானா அதை வச்சு கொஞ்சம் கடையில வாங்கி சாப்பிட்டு இருக்கிறான். இப்படி அவனுடைய வாழ்க்கை ஓடுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவன் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே ரெண்டு குழந்தை இருக்கு. இவனுக்கு நோய் வருது. இப்ப இவனுக்கு வேலை இல்லாம இருக்கிறான். இப்பதான் அவனுடைய மனைவி, நீ நோயிட்டவன், உனக்கு வேலை இல்ல, குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டு போயிடுறான். இப்ப சலீம் மட்டும் தனியாளா இருக்கான். இப்படி அவனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாள் குப்பைமேட்ல அவன் குப்பை கிளறிட்டு இருக்கான். அங்குள்ள பொருட்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கான். இப்பதான் தூரத்துல ஒரு பெரிய ஒரு பைய பாக்குறான். அந்த பைய பார்த்து அவனுக்கு ஆச்சரியம். ஏன்னா அந்த பையில ஒரு சேறு இல்ல, ஒரு அழுக்கு இல்ல, சுத்தமான ஒரு சாக்கா இருக்கு. அந்த சாக்குல ஒரு பெரிய கயிறு போட்டு நல்லா இறுக்கிட்டு இருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு அவன் பக்கத்துல போய் பாக்குறான். இப்ப அந்த பையே கொஞ்சம் கனமா இருக்கு, திடமா இருக்கு. இப்ப அதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல யாராச்சும் இருக்காங்கன்னு பாக்குறான். துணிகளா கூட இருக்கலாம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு அங்குள்ள ஆட்களுக்கு யாரும் தெரியாத அளவுக்கு ஒரு நல்ல புகமூட்டம்ல ஒரு இடத்துக்கு போய் நிக்கிறான். அங்க போயிட்டு அந்த மூட்டையை மெதுவா திறந்து பாக்குறான். திறந்து பார்த்த பிறகு அவன் பயங்கரமா அதிர்ச்சி ஆகிறான். அவன் கைகள்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அதுல ஒரு பிளாஸ்டிக் பையில சுத்தி கட்டுக்கட்டா பணம் இருக்கு. வெளில எடுக்கிறான். அவன் கை நடுங்குது. உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி நிலவுது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப டக்குன்னு அதுல வச்சிடுறான். இது உண்மையா, இது கனவா, இல்ல இது பிரமையா அப்படின்னு ஒரு நிமிஷம் அவனே அதிர்ச்சி ஆகிறான். இப்ப சுத்தமுத்தம் யாராச்சும் இருக்காங்களா, தன்னை கவனிக்கிறாங்களான்னு பாக்குறான். இப்ப அந்த சாக்கை திரும்ப கட்டிக்கிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு கொண்டு போறான். இப்ப அவன் வந்துட்டு இருக்கும் போதே பயத்தால அவனுடைய நெஞ்சு நடுங்குது. இப்ப யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, அது அவனை கூப்பிடுற மாதிரி இருக்கு. அதே போல நாய் குரைக்குது, அவனை பார்த்து குரைக்கிற மாதிரியே இருக்கு. அவனுக்கு எல்லாமே பயங்கர ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இப்ப நேரா அவன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணி யாராச்சும் அவனை பாக்குறாங்கன்னு பாக்குறான். இப்ப அவன் போயிட்டு சாக்கு மூட்டையை கீழே வச்சுட்டு மேல ஒரு சாக்கை போட்டு மூடுறான். இப்ப திரும்ப வந்து வெளில வந்து பாக்குறான், யாராச்சும் நம்மளை பாக்குறாங்களா அப்படின்னு பாக்குறான். இப்ப திரும்பவும் கதை சாத்திக்கிறான். கதை சாத்திக்கிட்டு அந்த பையை ஓப்பன் பண்றான். திரும்பவும் அவனுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அந்த நோட்டை எடுத்து பிரிச்சு பாக்குறான். எல்லாமே ஐநூறு ரூபாய் கட்டா இருக்கு. எண்ணி பாக்குறான், ஒரு கட்டுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. அதுல முப்பது நாற்பது கோடிக்கு மேல பணம் இருக்கு. இதை கண்டு அவனுக்கு திக் திக்குன்னு இருக்கு. இப்ப அவனுக்குள்ள நினைச்சுக்கிறான், ஒருவேளை ஏதாவது தலைவர் கொடுக்கப்பட்டதா, அல்லது யாராவது கொள்ளடிக்கப்பட்டதா, அல்லது ரவுடி யாராவது இதை போட்டாங்களா, யாராவது நம்மளை தேடி வருவாங்களா அப்படின்னு, இந்த பணத்தை தேடி யாராவது வருவாங்களா அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவன் மனதுக்குள்ள இன்னொரு மகிழ்ச்சி, நமது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. நம்ம உடல் இவ்வளவு நாள் நோயிலே இருந்தது, அதை தீர்க்கலாம். அடுத்ததா நமது வாழ்க்கையை மாத்தலாம், வீடு கட்டலாம், நல்ல வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்திலே இருந்து படுத்திருக்கான். இப்ப விடியுது. விடிஞ்ச உடனேயே அவன் டாக்டரிடம் போறான். இப்ப அந்த மருத்துவர் அவனை வந்து மதிக்கிறாங்க. ஏன்னா ஓசியில பார்த்தாதான் எல்லாம் திட்டுவாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்ப அவன் பணம் கொடுத்து பார்க்கறான். அந்த மருத்துவரும் அவனை மதிக்கிறாங்க. இப்ப அவனுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம், இந்த பணம் எனக்கானதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் வீட்டுக்கு போறான். இப்ப அவன் வீட்டுல வந்து அவனுடைய கண்ணாடியை பார்க்கறான். கண்ணாடியை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்ததா அவன் நினைக்கிறான். இப்ப நம்மளை மாத்திக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் வீட்டை பார்க்கறான். கூரெல்லாம் சிதலமடைஞ்சிருக்கு. முதல்ல இந்த வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னு இப்ப அதுல இருந்து சில பணத்தை எடுக்கிறான். ஆட்களை கூப்பிடுறான். ஆட்களை கூப்பிட்டு அந்த வீட்டு கூரையெல்லாம் மொத்தமா வந்து மாத்துறான். அங்குள்ள மக்கள் எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. எப்படி சலீம் திடீர்னு வந்து இப்படி மாறினான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்ப அவன் ஒரு சில வாரங்கள்ல சின்ன பெட்டி கடை வைக்கிறான். அந்த பெட்டி கடையில பருப்பு, முட்டை இது போன்ற சில பொருட்கள் வைக்கிறான். ஆரம்பத்துல அவனுடைய கடைக்கு நிறைய பேர் வர தயங்குறாங்க. ஏன்னா போக போக அவன் இயல்பாவே பழகுறான். இப்ப கொஞ்ச நாளாவது அந்த கடையிலேயே எண்ணெய், மாவு, மசாலா பொருள் அப்படின்னு விதவிதமா பொருட்களை வாங்கி விற்க ஆரம்பிக்கிறான். இப்ப மக்களும் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய கடைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் தன்னை பத்தி மக்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் அவன் வெளிக்காட்டாம இருக்கிறான். ஒரு சின்ன மின்னல் வெட்டினா கூட அவனுடைய வாழ்க்கையே கடுமையா பாதிக்கப்படும். இது அவன் உணர்ந்தவன் எல்லாத்தையும் மறைச்சி ரொம்ப அமைதியா வாழ்றான். ரொம்ப அடக்கமானவனா அவன் வாழ்ந்துட்டு வரான். ஆனா உள்ளுக்குள்ள அவன் சந்தோஷமா சிரிச்சுதான் இருப்பான். இப்ப எவ்வளவுதான் சிரிச்சிருந்தாலும் அவன் மனதுல ஒரு சின்ன பயம் இருந்துட்டே இருக்கும். அவன் அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்துட்டு அந்த மூட்டைகளை பிரிச்சு பணங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அவன் எவ்வளவு சாதாரண மனிதனை காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வம் இருக்கிறது மறைக்கப்பட்டிருந்தது. இப்ப நிறைய பேரு அவன் கடைக்கு வராங்க. இப்ப சில பெண்கள்லாம் வந்துட்டு, சலீம் நீ இப்ப ரொம்ப மாறிட்ட அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் அவங்க கூட வேலை செஞ்சிருந்த குப்பை பொறுக்கிட்டு இருந்தவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவன் தொழிலை விரிவுபடுத்த ஆரம்பிக்கிறான். அவன் ஒரு லாரி வாங்க ஆரம்பிக்கிறான். கடையில் உள்ள பொருட்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து வாங்கி மொத்த மொத்தமா ஹோல்சேல் பண்றான். அவன் ஒரு சப்ளையரா மாறுறான். ஒரு பெரிய தொழிலதிபர் போல அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையுது. இருந்தாலும் அவனுடைய மனதுல ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. அந்த சாக்குக்கு பக்கத்துல, அந்த பணத்துக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி யோசிப்பான், எப்போதாவது இந்த ரகசியம் வெளிப்படுமா, இந்த பணத்தோட உண்மையான உரிமையாளர் இருந்தா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு, வேற என்ன நடக்கும் அப்படின்னு அவனுக்குள்ளே குறிப்பான். ஆனா அடுத்த கணமே அவனுக்குள்ளே அவன் ஆறுதல் குறிப்பான். இது எனக்கு கிடைச்ச வெகுமதி அப்படின்னு அவன் நினைக்கிறான். இது எனது கடின உழைப்போட பலன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு பிச்சை எடுத்துருந்தேன். அந்த நேரத்துல என்னை யாருமே திரும்பி கூட பார்க்கல. யாருடைய உரிமைகளையும் நான் பறிச்சு பணக்காரன் ஆகல அப்படின்னு நினைச்சுக்கிறான். தலை குனிஞ்சு நடந்திருந்த அவன் காலப்போக்கில் தலை நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். முழு நம்பிக்கையோடு நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ அவன் குரல்ல எந்த தயக்கமும் இல்லை. பகல்ல கடையை பார்த்துப்பான். அதே போல மாலையாச்சுன்னா பொருட்கள்லாம் ஏற்றுமதி செய்யறதும் இறக்குமதி செய்யறதும் அந்த வேலை பண்ணிட்டு இருப்பான். ஆனா இரவானதும் அந்த பையோட அருகில் அமர்ந்து அடுத்த நாளை பற்றி திட்டமிடுவான். இப்படி பழைய சலீம்ல இருந்து இப்ப வெகு தொலைவில் மாறியிருந்தான். பல மடங்கு முன்னேறிட்டு இருந்தான். ஆனா அவனுக்குள்ளே ஒரு வெறுமை இருந்தது. அவன் வெறுமையா உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு பரிச்சயமான முகம் அவன் வீட்டு பக்கத்துல யாரும் வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்து அவன் அதிர்ச்சி ஆவறான். அது வேற யாரும் இல்ல, அவன் ஏழ்மையா இருந்தபோது விட்டு சென்ற அவனுடைய மனைவி தான். அவளை பார்த்த பிறகு பயங்கர அதிர்ச்சி ஆவறான். ஏன்னா தான் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இப்படி விட்டுட்டு போனாலே இப்ப திடீர்னு வந்து நிக்கிறா. அது நம்மளிடம் இருக்கும் இந்த செல்வத்தால தானா, இந்த பணத்தால தானா, இது ஒரு பேராசையா அப்படின்னு அவனுக்குள்ளேயே அவன் நினைச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்துல தான் அனிதாவும் அவளது ரெண்டு குழந்தைகளும் அங்க நின்று இருக்கு. இப்ப அவ சொல்றா, சலீம் எங்களை மன்னிச்சிருங்க, நான் உங்களை விட்டுட்டு போனது தப்பு தான், சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு, நான் உன்னை விட்டுட்டு போனது சரியில்லை அப்படின்னும் அவ சொல்றா. இந்த நேரத்துல தான் அவனுடைய ரெண்டு குழந்தைகளும் அப்பா நான் உங்களோட இருக்க விரும்புறோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. எங்களை மன்னிங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அப்ப சலீம் சொல்றான் அவனுடைய மனைவியிடம், நான் ஏழ்மையா இருக்கும் போது எங்க போனேன், இப்ப திரும்பி வந்திருக்கிய, இது காதலா இல்ல பேராசையா அப்படின்னு அனிதாவிடம் கேட்கறான். இதை கேட்ட பிறகு அனிதாவோட கண்கள்ல கண்ணீர் வழியுது. உடனே அவ சொல்றா, இல்ல சலீம், இப்ப நாங்க மிகவும் வருந்துறோம், அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு உங்களோட நிழல் தேவை அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப சலீமும் கண்களை தாழ்த்தி இப்படி யோசிக்கிறான், மன்னிப்பது மனிதரோட இயல்பு, எல்லாத்துக்கும் மேல அந்த குழந்தைங்க என்னுடையது, அவங்களுக்கு என்னை விட வேற யாருக்கும் உரிமை அதிகமா இல்லை, அதனால குழந்தைகளோட கல்வியும் அவங்களோட எதிர்காலத்தையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்ப சரின்னு சொல்றான். அனிதாவோட கண்கள்ல கண்ணீர் வருது. அதே போல ரெண்டு குழந்தைகளும் சிரிக்கிறாங்க. ஆனாலும் அவன் ஒரு கண்டிஷன் போடுறான், என்னுடைய உதவி உனக்கு எப்போது கிடைக்கும், ஆனாலும் உனக்கு எவ்வளவு பணம்னாலும் நான் தரேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையில தற்போது நீ குறுக்கிடாத, உன்னுடைய அம்மா வீட்டுக்கு திரும்ப போ, நான் சொல்லும் போது வா அப்படின்னு அவன் சொல்றான். அவனுடைய வாழ்க்கை இப்ப பசுமையா மாறுது. ஆனாலும் அவனுக்கு இரவுல தூக்கமே வரல. அவன் ஒரு நாள் அந்த சாக்கு மூட்டைக்கு பக்கத்துல உட்காந்துட்டு, இப்ப எல்லாமே திரும்ப வந்திருக்கு, மரியாதை, பெயரு, அமைதி, முழு வாழ்க்கையும் திரும்பி இருக்கு, ஆனா எனது மன அமைதியை நீ தர முடியுமா அப்படின்னு அந்த சாக்கு மூட்டைகிட்ட கேட்கறான். சில வாரங்கள்ல சலீமோட கடை ஒரு பெரிய பேரரசா மாறுது. அவனோட கிடங்கிலிருந்து வெளியேறும் பொருட்கள் அதிகமாயிட்டே போகுது. மிகப்பெரிய வருமானமும் ஈட்டிட்டு இருக்கான். அவனோட கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாருமே நிறைய பேரு சலீம் பாய் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. வெளி உலகத்துல எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சுமை அவனை அழுத்திட்டே இருக்கு. அந்த பைய பார்த்து எப்பொழுதும் அவனை ஆறுதல் படுத்திட்டே இருப்பான். ஒருவேளை இது ஒரு திருடனால வீசப்பட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இது விதியா இருக்கலாம் அப்படின்னும் பல விதமா யோசிக்கிறான். இப்படி யோசிச்சுட்டு ஒரு நாள் வீட்டுல வந்து அமைதியா உட்காந்துருக்கான். டிவி பாக்குறான். அந்த டிவியில ஏதோ நியூஸ் வந்து போடுது. அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த நியூஸ் வாசிப்பாளர் முகம் மாறிட்டே இருக்கு. இது கவனம் செலுத்தாத ஒரு அரசியல் முட்டாளோட கதை அப்படின்னும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவருடைய குரல் சத்தமாயிட்டே இருக்கு. முக்கிய செய்திகள் அப்படின்னு சொல்லப்படுது. எம்எல்ஏ வீட்டில் நடந்த அந்த திருட்டு தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எம்எல்ஏ வீட்டிலேருந்து பல நூறு கோடி ரூபா பணத்தை ஒரு திருடன் திருடிட்டு ஓடினான். அப்போ ஓடிட்டு இருக்கும்போது போலீசார் அவனை துரத்துனாங்க. ஆனால் அவனை மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சுது. ஆனால் அந்த பணத்தை அவன் எங்கேயோ ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த பணம் எங்கேயோ பத்திரமா இருக்கணும் அப்படின்னு அந்த செய்தி வாசிக்கிறவரு சொல்லிட்டு இருக்காரு. காவல்துறை தொடர்ந்து கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சலீமோட கையே நடுங்க ஆரம்பிக்குது. அவனோட இதயம் படபடத்து இருக்கு. மேல அவர் சொல்றாரு, ஒருவேளை இந்த பணம் கண்டுபிடிக்கப்படாம போலாம், அந்த பை இன்னும் பத்திரமா எங்கேயோ இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சலீம் யோசிக்கிறான், எப்பயாவது நம்மளை போலீசார் கண்டுபிடிச்சா நம்ம வாசல் வந்து நிப்பாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த இரவு அவன் புரண்டு புரண்டு படுக்கிறான். காலைல கடைக்கு வந்தோம், அவனோட யோசனை முழுவதும் அந்த செய்தியிலே இருக்கு. இப்ப திரும்ப வந்து அந்த மூட்டையை பிரிச்சு பாக்குறான். மூட்டையில பணம் எல்லாமே பத்திரமா இருக்கு. சலீமும் அந்த மூட்டையிலே பணத்தை எல்லாமே வச்சுட்டு இந்த செல்வம் என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னா, நான் இதை செலவழிக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அன்னையிலிருந்து அவன் ஒரு தீர்மானத்தையும் எடுக்கிறான். இப்போது அவசரம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை எடுத்து செலவு செய்யணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். முக்கியமா யாருக்கும் சந்தேகம் வராதபடி அது செலவு செய்யணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா அவனோட இதயத்துல ஒரு புது காயம் உருவாயிருந்தது. ஒவ்வொரு நோட்டு எண்ணும் போதும் அவனுடைய கை நடுங்குது. இப்பதான் ஒரு நாள் அவனுடைய கடைக்கு ஒருவர் பொருட்களை எடுக்கிறாரு. அவரு தனது தங்கையையும் அழைச்சிட்டு வர்றாரு. முக்கியமா அவர் சலீம்கிட்ட பொருட்களை வாங்கி அதை ஏற்றுமதி பண்றாரு. இப்ப அவர் கூட வந்து அந்த பெண்ணை பாக்குறாரு, அவருடைய சகோதரியை பாக்குறாரு. அவருடைய சகோதரி ரொம்ப அழகா இருக்காங்க. அவருடைய கணவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோயால இறந்துட்டாரு. இப்ப அவரும் தனது சகோதரோட சேர்ந்துட்டு அவருடைய தொழிலை நிர்வகித்து வர்றாரு. சலீமும் அந்த பெண்ணோட பேசும்போது அவர் நிம்மதியா உணர்றாரு. சலூனி வார்த்தையில எந்த ஒரு நாடகமும் இல்லை. அவரும் சாதாரண ஒரு மனிதனா தான் சலீம் பாக்குறா. அவ ஒவ்வொரு நாளும் கடைக்கு வர ஆரம்பிக்கிறா. சலீம் கூட பழக ஆரம்பிக்கிறா. இப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நெருக்கம் அதிகமாகுது. இப்பதான் ஒரு நாள் சலோனி சொல்றா, நீங்க ரொம்ப கடின உழைப்பாளி அப்படின்னும் அவ சொல்றா. முதல் முறையா அவன் ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். நான் உங்களை மதிக்கிறேன் அப்படின்னும் அவ சொல்றா. இந்த நேரத்துல சலீம் சிரிக்கிறான். நீங்க ரொம்ப மதிப்புக்குரியவர் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு சலீமும் அவன் மனதுக்குள்ள உருகுறான். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பெண்ணோட வாயிலிருந்து இப்படியான வார்த்தை கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மென்மையான உணர்வு, இதுவரை இல்லாத அளவு மகிழ்ச்சி ஆகுறான். இப்ப சலீமுக்கும் சலோனிக்கும் திருமணம் செய்யறதா முடிவு செய்யப்படுது. இது ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியுது. இப்ப எல்லோருமே சலீமை கேலி செய்யறாங்க. அதாவது ஒரு பிச்சைக்காரன் ஒருவனுக்கு இருந்த வாழ்வை பாத்தீங்களா அப்படின்னும் எல்லோரும் பேசிக்கிறாங்க. இரண்டு பேருக்கும் சாதாரண திருமணம் ஆகுது. எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம ஒரு நாலு பேரை மட்டுமே வச்சு திருமணமும் நடக்குது. சலோனி வந்த பிறகு சலீமுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்குது. சலீம் கடையிலேருந்து வந்த பிறகு அவனுக்கு எல்லாமே உதவி செய்யறா. அவளுடைய முகத்துல ஒரு புன்னகை இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவனுடைய வாழ்க்கையில அமைதியை கொடுக்குது. இப்படி ஒரு அமைதி எந்த செல்வமும் கொடுத்து காசு கொடுத்து வாங்க முடியாது. ஆனாலும் இரவாகும் போது சலோனி தூங்கிடுவா. ஆனா அவன் மனதுக்குள்ள திக் திக்குன்னு இருக்கும். சலீம் மீண்டும் அந்த பை பக்கத்துல போய் அமர்ந்துகிட்டு இப்படி யோசிச்சுட்டே இருப்பான். ஆ, அந்த பையே அவனுக்கு நிம்மதியை கொடுக்கல. இந்த பணம் ஏதோ குற்ற செயல்ல தொடர்பு இருக்கா அப்படின்னும் இப்படி யோசிக்கிறான். அது எனக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னும் அவன் யோசிக்கிறான். இந்த யோசனை படிப்படியா ஒரு முடிவு கொண்டு செல்லுது. இந்த பணம் நீண்ட நாள் இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். ஆ, ஒரு மனிதனுக்கு வறுமை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட தீங்கை கொடுக்கும் அப்படின்றது சலீமுக்கு தெரியும். ஏழ்மையா இருக்கிறது ஒருத்தரோட மரியாதையை பறிக்கும். அதே நேரத்துல கேலி கிண்டலுக்கு ஆளாவான். மருத்துவமனையில கூட இவங்களை மதிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நாள் தான் அவன் பிச்சைக்காரனா இருக்கும்போது, அவன் ஏழையா இருக்கும்போது ஒரு மருத்துவமனைக்கு போறான். அப்ப அவனை மருத்துவமனை ஊழியர்கள் அவமானப்படுத்துறாங்க. இந்த விஷயம் எல்லாம் அவனுடைய நினைவுல வந்து போகுது. இந்த இடத்துல தான் சலீம் என்ன பண்றானா, உடனடியா ஊருக்கு வெளியே புறப்படுறான். இப்ப அந்த ஊர்ல இந்து கோயிலும் மசூதியும் பாழடைஞ்சு போயிருக்கு, பழசா இருக்கு. இப்ப அதை புதுப்பிக்கிறான் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்றான். இதை கேட்டு எல்லோருக்கும் ஆச்சரியம். இப்ப அவனிடமிருந்து பணம் கொடுத்து உதவி பண்றான். கோயில்களும் மசூதிகளும் கட்டி முடிக்கப்படுது. இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சலீமை மதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தனி மரியாதையும் அவனுக்கு வருது. பிறகு நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடமும் கட்டுறான். அங்க பிள்ளைகளுக்கு இலவசமாவே கல்வியும் கொடுக்குறான். அங்க நிறைய ஆசிரியர்கள் நாங்க குறைவான சம்பளத்துல வேலை செய்யறோம் அப்படின்னு அவங்களும் வேலை செய்யறாங்க. இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கு. இப்ப அந்த ஊருக்கு தலைவரா மாறுறான். அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே சலீமை ரொம்பவே மதிக்கிறாங்க. இப்படி ஒரு மனிதரை உலகத்துல பார்க்கவே முடியாது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. மீதமுள்ள பணத்தை சலீம் முதலீடு செய்யறாரு. அவருடைய தொழில மிகப்பெரிய பணக்காரரா அவர் மாறுறாரு. இப்ப அவருடைய வருமானம் அதிகரிச்சதால பல பில்லியன் கணக்கான மதிப்புள்ள வணிகத்தை செய்கிறாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ தானும் தனது மனைவிக்கும் லண்டனில் ஒரு வீடு வாங்கி கட்டுறாரு. இப்போ அங்கே வந்து தனது மனைவிகளையும் பிள்ளைகளையும் கொண்டு செல்றாரு. அங்கேயே பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு. அவரது முதல் மனைவி கூட குழந்தைகளோட மகிழ்ச்சியாக வாழ்றா. சலீமோட கருத்துக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.